எலன் மாஸ்க் அவர்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை நம்ம ஒரு சீரீஸாக பார்த்துட்டு இருக்கோம். இது எபிசோட் நம்பர் ஃபைவ்.
இந்த மாதிரி எலன் மாஸ்க் அவர்கள் தன்னுடைய பத்து வருட காதலியான ஜஸ்டினை ரெண்டாயிரமாம் ஆண்டு திருமணம் செஞ்சாங்க. இதை தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு ஹனிமூன் போயிருந்தார். அப்பதான் அவர் தொடங்கி நடத்திட்டு இருந்த ஆன்லைன் பேங்கிங் சர்வீஸ் நிறுவனமான எக்ஸ் டாட் காமினுடைய சிஇஓ பதவியிலிருந்து அவரை தூக்குவதற்கு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் சதி திட்டம் தீட்டிட்டு இருந்தாங்க. நிறைய டைரக்டர்ஸ் ஒன்னா சேர்ந்து கூடி எலன் மாஸ்கை சிஇஓ பதவியிலிருந்து தூக்கிட்டு பீட்டர் தியல் அவர்களை ஒரு மனதா சிஇஓவா முடிவு பண்ணாங்க. இந்த விஷயத்த அவரோட தம்பி போன் பண்ணி சொன்னதும் ஆஸ்திரேலியாவிலிருந்து பதறி அடிச்சு எலன் மாஸ்க் திரும்ப அமெரிக்காவுக்கு வந்தாரு அப்படின்னு போன அத்தியாயத்துல பார்த்தோம். இதை தொடர்ந்து அடுத்து என்ன நடந்தது அப்படின்னு இப்ப பார்க்கலாம். இந்த மாதிரி பீட்டர் தியல் அவர்கள் சிஇஓ ஆயிட்டாருன்னு தெரிஞ்சதுமே எலன் மாஸ்க்கு ரொம்ப ரொம்ப கடுப்பா இருந்தது. நான் பார்த்து பார்த்து உருவாக்கிய நிறுவனத்தோட சிஇஓ பதவியிலிருந்து என்னைய தூக்கிட்டாங்களா அப்படின்னு கர்ஜித்தாரு. ஆனா எல்லா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸும் அவருக்கு எதிராக இருந்தாங்க. அவரால் எதுவுமே செய்ய முடியல. நீங்க வேணா சீஃப் டெக்னிக்கல் ஆஃபீஸரா இருங்க அப்படின்னு அவருடைய அதிகாரத்தை குறைச்சாங்க. எலன் மாஸ்க்கு பயங்கர கடுப்பா இருந்தது. இதை தொடர்ந்து பீட்டர் தியல் அவர்கள் சிஇஓ ஆன பிறகு முதல் வேலையா எக்ஸ் டாட் காம் அப்படின்ற அந்த பேரை மாத்தணும்னு நினைச்சாரு. ஏன்னா இது ஒரு பேங்க் வெப்சைட் மாதிரியே இல்லை, ஏதோ பலான வெப்சைட் பேர் மாதிரி இருக்கு. அதனால நிறுவனத்தினுடைய பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை பேபால் டாட் காம்னு மாத்துவோன்னு மாத்திட்டாரு பீட்டர் தியல். இந்த மாதிரி அடுத்தடுத்து சில அதிரடி நடவடிக்கைகளை எடுத்தார். இந்த மாதிரி பீட்டர் தியல் நடத்த எடுத்த நடவடிக்கைகள் எதுவுமே எலன் மாஸ்க்கு சுத்தமா பிடிக்கல. அப்பதான் எலன் மாஸ்க் யோசிச்சார், நம்முடைய இலக்கு என்ன? செவ்வாய் கிரகம், நிலா, அண்டம், பேரண்டம் அப்படின்னு அறிவியல் துறையில நம்ம ஏதாவது சாதிக்கணும்னு நம்ம நினைச்சோம். நம்ம எதுக்காக இந்த மாதிரி இன்டர்நெட் சம்பந்தமான டெக்னாலஜி சம்பந்தமான ஒரு துறையில இறங்கணும் அப்படின்னு யோசிச்சாரு. நிறைய பணத்தை ஒரு ஏழு எட்டு வருடங்களுக்குள்ள சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த துறையில இறங்கணும். இப்போ நிறைய பணத்தை நம்ம சம்பாதிச்சிட்டோம், நான் நம்மளோட கனவு என்ன, அதை நோக்கி நம்ம பயணப்படுவோம் அப்படின்னு யோசிச்சார். இனி நம்முடைய அடுத்த இலக்கு செவ்வாய் கிரகம் தான், செவ்வாய் கிரகத்தை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னு அப்பவே முடிவெடுத்துட்டாரு. அதனால சிலிக்கான் வேலின்னு சொல்லப்படக்கூடிய கலிபோர்னியால இருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு மூவ் ஆகலாம் அப்படின்னு நினைச்சாரு. லாஸ் லாஸ் ஏஞ்சல்ஸ் போயிட்டாலும் அங்க இருந்தே ஒர்க் ஃப்ரம் மூலமா அந்த பேபால் நிறுவனத்தினுடைய வேலைகள்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாரு. இதை தொடர்ந்து எலன் மாஸ்க் தன்னுடைய காதல் மனைவியை ஜஸ்டின் அவங்களையும் கூட்டிட்டு லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு போயிட்டாரு. அங்கதான் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. என்னதான் பத்து வருஷமா இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டு இருந்தாலும் எப்போதுமே வேலைக்கும் படிப்புக்கும் நடுவில் கொஞ்ச நேரம் தான் காதலிக்க நேரமே கிடைச்சுதான். ஆனா இப்பதான் லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்த பிறகுதான் தன்னுடைய காதல் மனைவிக்காக நிறைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சாரு எலன் மாஸ்க் அவர்கள். இதை தொடர்ந்து எலன் மாஸ்கினுடைய மனைவி ஜஸ்டின் கன்சீவ் ஆனாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எலன் மாஸ்க்கு முதல் ஆண் குழந்தை பிறந்தது. இதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாரு எலன் மாஸ்க். அவர் ஒரு பொறுப்பான தந்தையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. குழந்தை பிறக்கிறதுக்கு டெலிவரிக்கு ஒரு நாள் முன்னாடி இருந்து குழந்தை பிறந்து ரெண்டு வாரம் வரைக்கும் தன் மனைவி கூடவே இருந்தார். அவங்க கூடவே இருந்து எல்லா வேலைகளையும் பார்த்துக்கிட்டாரு. தன் குழந்தையையும் பார்த்துக்கிட்டாராம். ரெண்டு வாரத்துக்கு பிறகுதான் திரும்ப தன்னுடைய அலுவலக வேலைகளையே பார்க்க ஆரம்பிச்சாராம். அந்த அளவுக்கு பொறுப்பான தந்தையா இருந்தாரு எலன் மாஸ்க். ஆனால் அதன் பிறகுதான் மிகப்பெரிய பிரச்சனையே ஆரம்பிச்சதுங்க.
குழந்தைக்கு எட்டு வாரம் இருக்கும்போது திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சு. அப்பதான் தெரிஞ்சது குழந்தை ஒரு மிகப்பெரிய நோயால பாதிக்கப்பட்டிருக்குன்னு. உடனடியாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் குழந்தை ஐசியூல தான் இருந்தது. அந்த குழந்தை பிறந்து ஒரு பத்து வாரம் இருக்கும், அதாவது ரெண்டரை மாசம் இருக்கும். அப்போ நிலைமை ரொம்ப கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா குழந்தையை எங்களால காப்பாற்ற முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இன்னும் அதிகபட்சம் இந்த குழந்தை மூணு மணி நேரம் மட்டும்தான் உயிரோட இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. தன்னுடைய குழந்தைய அந்த மூணு மணி நேரமும் கையிலே வச்சிருந்தாராம். மூணு மணி நேரத்துக்கு பிறகு அவர் எலன் மாஸ்கோட கைகள்ல இருந்தே அந்த குழந்தையினுடைய உயிர் பிரிந்தது. கேட்கவே எவ்வளவு கொடூரமா இருக்கு பாத்தீங்களா? எலன் மாஸ்க் கண்ணீர் விட்டு அழுத முதல் தருணம் அதுதான். ரொம்பவே நொந்து போயிட்டார். எலன் மாஸ்க் அவர்களும் அவர்களுடைய மனைவி ஜஸ்டின் அவங்களுக்கும் இந்த குழந்தையினுடைய இறப்பினால ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. அவங்களால அதுல இருந்து மீண்டு வரவே முடியலையாம். இப்படி உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கிறனால எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்ம ஏதாவது வேலை பார்த்தாதான் நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸும் மன அழுத்தமும் குறையும் அப்படின்னு மறுபடியும் வெறித்தனமா வேலை பார்க்க ஆரம்பிச்சாராம் எலன் மாஸ்க். அவருக்கு அது கொஞ்சம் மன நிம்மதியை கொடுத்தது. என்னதான் எலன் மாஸ்க் இதுல இருந்து மீண்டு வந்தாலும் எலன் மாஸ்கினுடைய மனைவி ஜஸ்டின் அவங்களால இந்த குழந்தையினுடைய இறப்பிலிருந்து மீண்டு வரவே முடியல. அப்பதான் எலன் மாஸ்க் ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒரு குழந்தையினுடைய இழப்பை இன்னொரு குழந்தையால் மட்டும்தான் ஈடு செய்ய முடியும். ஆனா குழந்தை கடவுள் கொடுக்கக்கூடிய வரம், கடவுள் கொடுக்கிற வரைக்கும் நம்ம பொறுமையா தான் இருக்கணும் அப்படின்லாம் இருக்க வேணாம். உடனடியா ஐவிஎஃப் செயற்கை கருவுறுதல் மூலமா நீ மறுபடியும் கன்சீவ் ஆகணும், அடுத்த பத்தே மாசத்துல நமக்கு ரெட்ட குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாரு எலன் மாஸ்க். அது மட்டும் இல்ல, உடனடியா செயல்லையும் இறங்கினாரு. மறுநாளே தன் மனைவியை ஹாஸ்பிட்டல் கூட்டு போனாரு. செயற்கை கருவுறுதல் மூலமா அவங்க கன்சீவ் ஆனாங்க. அடுத்த பத்தே மாசத்துல எலன் மாஸ்க் ஜஸ்டின் தம்பதியினருக்கு ரெட்டை குழந்தைகள் பிறந்ததுங்க. ரெண்டுமே ஆண் குழந்தைகள் தான். அந்த ரெட்டை குழந்தைகளை பார்த்துக்கிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க எலன் மாஸ்க் ஜஸ்டின் தம்பதியினர். ஒரு குழந்தையை இழந்த நமக்கு இறைவன் ரெண்டு குழந்தைகளை கொடுத்திருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் நான் என்னுடைய சந்தோஷத்தை இன்னும் பல மடங்கா பெருக்க போனேன்னு சொன்னாரு எலன் மாஸ்க். இந்த ரெண்டு குழந்தைகள் எனக்கு பத்தாது, நமக்கு இன்னும் ரெண்டு குழந்தைகள் வேணும். இந்த குழந்தைகளுக்கு ஒரு வயசு இருக்கும்போது மறுபடியும் ஐவிஎஃப் மூலமா நம்ம இன்னும் ரெண்டு குழந்தைகளை பெற்றுக்கலாம்னு சொன்னாரு எலன் மாஸ்க். எலன் மாஸ்கோட இந்த ஐடியாவுக்கு ஜஸ்டினும் சம்மதம் தெரிவிச்சாங்க. இதை தொடர்ந்து சரியா அந்த இரட்டை குழந்தைகள் பிறந்து ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் செயற்கை கருவுறுதல் மூலமா கன்சீவ் ஆனாங்க. இந்த முறை மூன்று குழந்தைகளை சுமக்க ஆரம்பிச்சாங்க. இதை தொடர்ந்து அடுத்த பத்து மாதங்கள்ல மூன்று ஆண் குழந்தைகள் பிறந்தது எலன் மாஸ்க்கு. எலன் மாஸ்க் ஜஸ்டின் தம்பதியினருக்கு இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டு இறுதியில எலன் மாஸ்க் அவர்களோட முதல் குழந்தை இறந்துச்சுன்னு சொன்னேன்ல. ஆனா அதுக்கு அடுத்த மூணே வருஷத்துல அஞ்சு குழந்தைகளுக்கு அப்பாவாயிட்டாரு எலன் மாஸ்க். அதுதான் எலன் மாஸ்க். குழந்தையெல்லாம் கடவுள் கொடுக்கிறது, கடவுள் நினைச்சாதான் நமக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு அவர் காத்திருக்கல. உடனடியா அறிவியல் மூலமா அஞ்சு குழந்தைகளுக்கு அப்பாவா மாறிட்டாரு. நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா பிரச்சனை பிரச்சனை நம்ம அதே இடத்துல நின்றுட்டு இருக்க கூடாது. அதற்கான சொல்யூஷன் என்ன, அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும். அப்படி யோசிக்க ஆரம்பிச்சாலே அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். சால்வ் பண்ண முடியாத பிரச்சனைன்னு இங்க எதுவுமே இல்லைன்னு சொல்றாரு எலன் மாஸ்க். அதே நேரத்துல எலன் மாஸ்க் எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் தன்னுடைய குழந்தைகளையும் அன்போடும் அக்கறையோடும் கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு நல்ல தகப்பனாவும் இருந்தாரு.
அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் உருவாக்கிய அந்த பேபால் நிறுவனம் இப்போ மிகப்பெரிய நிறுவனமாக வளர்ந்திருந்தது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நிறுவனத்தை ஈபே நிறுவனம் one point five billion dollars கொடுத்து வாங்க முன் வந்தாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய தொகை. இதற்கு பீட்டர் தீயலும் மற்ற போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸும் சம்மதிச்சாங்க. ஆனால் எலன் மாஸ்க் இதற்கு சம்மதம் தெரிவிச்சாரா? இந்த மாதிரி பேபால் நிறுவனத்தை ஈபே நிறுவனத்துக்கிட்ட விற்கிறதுக்கு அவர் ஒத்துக்கிட்டாரா? இல்ல வழக்கம் போல தன்னுடைய ஆடுபுலி ஆட்டத்தை ஆரம்பிச்சாரா? என்ன பண்ணாரு அப்படிங்கிறத அடுத்தடுத்த அத்தியாயங்கள்ல பார்க்கலாம்.
Dream big, achieve big, ENNUVATHELLAM UYARVU.